வணக்கம். நாலடியார் பாடல் எண் நானூறு. தலைமகள் தலைவனை பிரிந்ததால் உண்டாம் வருத்தத்தை தோழிக்கு கூறியது. அந்த பாட்டு என்ன சொல்லுதுன்னா, தோழியே, என் தலைவர் என்னை பிரிந்து சென்றதால் தனித்திருக்கும் என்னை மன்மத வேதனையும் குயில் சத்தமும் சந்திரனும் எனது பெண் பிறப்பும் வருத்துகின்றன. ஆனால் இவை இவ்வாறு வருத்தத்தை செய்யும்படி மன்மதனை கொன்றும் மீண்டும் உயிர் பெற்று உலகத்தில் சஞ்சரிக்கச் செய்த சிவனும் குயிலை உற்பத்தி செய்த காக்கையும் சந்திரனை விழுங்கியும் கொல்லாமல் மீண்டும் கக்கி உயிருடன் இருக்கச் செய்த ராகு என்னும் பாம்பும் என்னை பெற்ற தாயும் எனக்கு செய்த பிழை ஒன்றும் இல்லை. என் நாயகர் என் தலைவர் பெற்ற தாயும் எனக்கு செய்த பிழை ஒன்றும் இல்லை. என்னுடைய தலைவர் பிரிவே இவை என்னை வருத்துதற்கு காரணமாயிற்று. ஆதலின் அவர் பொருள்வயிற் பிரிந்து சென்ற வழியே எனக்கு இடர் செய்ததாயிற்று என்று கருத்து அமைந்த பாடல் இது. இது தலைவன் தலைவியை விட்டு பொருள்வயிற் பிரிந்து செல்ல மன்மத பாணத்தாலும் குயில் சத்தத்தாலும் நிலாவினாலும் பெண் தன்மையினாலும் அவளுக்கு காம வேதனை அதிகரிக்க அத்துயர் சகிக்க முடியாமல் அத்தலைவி எனக்கு இவ்வேதனை உண்டாம்படி இவற்றை தோற்றுவித்த சிவனும் காக்கையும் ராகுவும் என் தாயும் செய்த தவறு ஒன்றும் இல்லை. தலைவர் பொருள்வயிற் பிரிந்து சென்ற வழியே இடர் செய்ததாகும் என்று தோழியிடம் கூறியதாக துறை அமைத்து செய்யப்பட்டதாகும். இதனால் தலைவனை பிரிந்த தலைவிக்கு காம வேட்கை அதிகரிக்கும் என்பதும் அதனை சகிக்காதவர் பல பல சொல்லி வருந்துவர் என்பதும் குலமகளிரால் ம மணவாளருக்கு உண்டாகும் காதல் இன்பம் இத்தகையது என்பதும் புலனாகும். விரகதாபம் கொண்டிருப்போருக்கு மதன அம்சமாகிய காமம் மேன்மேலும் வளரும். இதனை மன்மதன் மலர் அம்புகளை ஏவி அவரை வருத்துவதாக கற்பித்துக் கூறுவது ஒரு மரபு. குயிலின் குரலும் தணந்தார்க்கு காதலை வளர்க்கும். வெண்ணிலவும் ஆசையை மேலோங்கச் செய்யும். நாயகரோடு கூடியிருப்பார்க்கு இவை இவ்வாறு செய்தல் இனிமையைத் தரும்.
கணவரை பிரிந்திருப்பார்க்கு அக்காதலை பூர்த்தி செய்து கொள்ளுதல் முடியாமையால் துன்பத்தைச் செய்வனவாம். பெண் பிறப்பும் அவ்வாறே. இரண்டு சந்தர்ப்பங்களிலும் இன்பத்தையும் துன்பத்தையும் முறையே தருவதாம். ஆதலின் காதலரை பிரிந்திருப்போர் இவற்றையும் இவற்றிற்கு காரணமாயிருப்போரையும் நிந்தித்தல் இயற்கை. அவ்வாறே இங்கு நிந்திக்கத் தொடங்கிய தலைவி அவற்றின் இயற்கைகளை விளக்கி, ஆனால் இவற்றின் மேலும் இவற்றின் உற்பத்திக்கு காரணமாயிருந்தவர் மீதும் குற்றமில்லை. இவை அதிகரிக்குமாறு என்னை தலைவர் பிரிந்து சென்ற அந்த நெறி, அந்த வழிதான் எனக்கு தீங்கு செய்ததாகும் என்று கூறினாள். இவைகள் துயர் செய்வனவாய் இருப்பினும் தலைவர் பிரியாது இருந்திருந்தால் இவற்றால் நேரும் துயர் ஒன்றும் இல்லை என்று இதனால் குறிப்பிட்டாள். நெறியே பிழை செய்தது என்றது அந்நெறி இல்லாவிட்டால் தலைவர் போயிருக்க மாட்டாரன்றோ? அந்நெறி இருந்ததே அவர் பிரிந்து செல்வதற்கு அனுகூலமாகிவிட்டது என்பதை குறிப்பித்ததாம். சிவன் மன்மதனை எரித்து மீண்டும் உயிர்த்தெழச் செய்ததும் ராகு சந்திரனை விழுங்கி உமிழ்வதும் புராணங்கள் வழியாக நாம் கற்றிருக்கிறோம். குயில் காக்கை கூட்டில் அது இல்லாத சமயம் பார்த்து அதன் முட்டையோடு தன் முட்டைகளை இட்டுவிடும். காகம் அவற்றை தன் முட்டைகள் என்றே நினைத்து அடைகிடந்து அவற்றின் மூலமாக குஞ்சுகளை பொரித்துவிடும். குயில் தன் குஞ்சுகளுக்கு மாத்திரம் இரையூட்டி அவற்றை ரகசியமாக வளர்த்து அவற்றிற்கு பருவம் பறக்கும் பருவம் வந்தவுடன் அவைகளை தன்னோடு அழைத்து கொள்ளும். முட்டையிடுவது குயில், குஞ்சை பிறப்பிப்பது காக்கை. பொன் என்பது இப்பாடலில் ஆகுபெயராய் தன்னை போன்ற அந்த பொன் நிறத்தை உடைய தேமலை உணர்த்தி நிற்கும். பையரவு என்பது, பை என்றால் படம், பையரவு என்பது இந்த படத்தை உடைய பாம்பு என்று இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையாக வரும். பிழைத்தது என்று ஒரு சொல் இருக்கிறது, அது தொழிற்பெயர். இதில் வந்து இடர் செய்தது அப்படின்னு ஒரு சொ சொற்களே இல்லை. ஆனால் வந்து அது இசையச்சமாக அந்த பயனிலை வரணும், தோன்றா பயனிலையாக அங்கே நிற்குது. இடர் செய்ததுங்கிறது அந்த பாட்டில் இருக்காது. இப்போ நம்ம அந்த பாட்டை பார்க்க போகிறோம். வயின், வயின்கிறது அது ஒரு ஏழாம் வேற்றுமை சொல்லுருபு. கண் அதுபோல வயின் என்பதும் ஒரு ஒரு ஏழாம் வேற்றுமை சொல்லுருபு. இப்பொழுது நாம் பாடலை பார்ப்போம்.
இந்த பாடலை பொருள் கொள்ளும் பொழுது இரண்டாம் அடியில் உள்ள தனிச்சொல்லிலிருந்து தொடங்க வேண்டும். பொன் ஈன்ற கோங்கரும்பன்ன முலையாய் என்றால் பொன்போலும் தேமல் பொருந்திய கோங்கரும்பினை நிகர்த்த முலையாய் என்றால் தனங்களை உடைய தோழியே. கண்மூன்று உடையானும், அதாவது என் தலைவர் பிரிந்து சென்றதால் தனித்திருக்கும் என்னை மன்மத வேதனையும் குயில் சத்தமும் சந்திரனும் நான் எடுத்த பெண் பிறப்பும் வருத்துகின்றன. ஆனால் இப்படி என்னை வருத்துமாறு கண்மூன்று உடையானும் மன்மதன் உடலை எரித்து மீண்டும் அவன் உயிரோடு உலாவும்படி செய்த கண்மூன்று உடையானும், மூன்று கண்களை உடைய சிவனும், காக்கையும் தன்னுடைய இனம் இல்லாதிருந்தும் குயிலை உற்பத்தி செய்த காகமும், பை அரவும், பை அரவுன்னா சந்திரனை விழுங்கியும் அப்படியே உட்கொண்டு விடாமல் மீண்டும் கக்கி வெளிப்படுத்தி உயிருடன் இருக்கும்படி செய்த ராகு என்னும் படத்தை உடைய சர்ப்பமும், என் ஈன்ற தாயும் என்னை பெற்ற காலத்திலேயே கொன்றுவிடாமல் வளர்த்து வர விரும்பிய என்னை பெற்ற தாயும், என்னை பெற்ற தாய் அதான் யாயும், என் ஈன்ற கண்மூன்று உடையானும் காக்கையும் பையரவும் என் ஈன்ற யாயும், யாயும்னா என்னை பெற்ற தாய். பிழைத்தது என், எனக்கு குற்றம் செய்தது யாது, ஒன்றுமில்லை. பொருள் வயின் என்றால் பொருள் இடத்து, பொருளிடத்து என்ன, பொருளிடத்து இச்சையால் பொருள் வயின் பாங்கனார் சென்ற நெறி. பாங்கனார் என்றால் என் தலைவர், அவர் சென்ற நெறி, அப்பொருளை தேடப்போன அந்த வழி, வழி என்ன, எனக்கு இடர் செய்ததுன்னு அங்கே சொற்கள் இல்லை, அது வந்து பயனிலையாக கொண்டு கூட்டிக் கொள்ள வேண்டும், அது இசையச்சமாக நிற்கிறது. அப்போ இவர் பொருள் மேல் கொண்ட ஆசையால் அந்த பொருளை தேடப் போனார் வேறு ஒரு வழி, அந்த வழிதான் எனக்கு இடர் செய்தது என்று இந்த நாலடியாரின் நானூறாவது பாடலில் இசையச்சமாக இல்லாத இரண்டு சொற்களை இடர் செய்தது, அந்த வழிதான், அவர் போன வழிதான் எனக்கு இடர் செய்தது என்பதை கொண்டு உரை சொல்ல வேண்டும். இத்தோடு காமத்துப்பால் முற்று பெற்றது. நாலடியார் மூலமும் உரையும் முற்று பெற்றன.
இதனை பொறுமையாக இதுகாறும் கேட்டு எனக்கு ஆதரவு அளித்த அன்பர்கள், நண்பர்கள், பெரியோர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.